அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வ காத்தம நபியினா வலா அலி தைபீன் வஸ்ஹாபி தாஹிரின் குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். ஆலமெல்லாம் படைத்தாலும் அந்த சராசரத்தின் படைப்பாளன் வல்லோன் அல்லாவிற்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அகிலத்திற்கே அற்கொடையாம் அருள்மிகிறை தூதராம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது இறைவனின் ஸலவாத்தும் சலாமும் உண்டாவதாக என பிரார்த்தித்துக் கொண்டு நீதி தவறா தீர்ப்பு வழங்க காத்திருக்கும் நடுவர் பெருமக்களே, என்னோடு போட்டியிடும் போட்டியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காற்றையும் கடலையும் பெருகும் மா ஊற்றையும் மண்ணையும் மலையையும் விரிந்த பெரும் மின்னையும் இரவையும் நிலவையும் முகில் கிழித்து வரும் பகலையும் படை தீர்க்கும் பரம்பொருளே பேரேவா உன்னை துதித்து செங்கதிரும் தன் மதிலும் சேர்த்து கையில் தந்தினினும் என் கொள்கையை விடமாட்டேன் என்று உரைத்த பெருமானார் மஹ்மூத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நல்லாசைகள் வேண்டி இறை நேசர்களின் இனிய துகாக்களோடு துவங்கிறேன் எனதுரை. உலகம் புகழும் உத்தம தூதர், அதுவே நான் கொண்ட மகுடம். எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வு பன்முகங்களை கொண்ட ஒரு மாணிக்க கல்லுக்கு ஒப்பானதாகும். அதனை எக்கோணத்திலிருந்து நோக்கினாலும் அது ஒளிவிட்டு பிரகாசிப்பதை காணலாம். வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத சிறப்புகளை கொண்டவர் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எல்லா சரித்திரத்தின் கோணமும் பதியப்பட்ட ஒரே தலைவர். ஆம், அவர்கள் தொட்ட அனைத்து துறைகளும் துலங்கியது, பேசிய அனைத்து வார்த்தைகளும் வரலாறானது, அவர்களது வாழ்வியல் வழிகாட்டுதலானது. இருந்த பொழுதும் இல்லாத பொழுதும் இந்த உம்மத்தினரின் இதய துடிப்பாக இருக்கக்கூடியவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒவ்வொரு வீட்டின் ரேஷன் கார்டுகளிலும் பெயர் சேர்க்கப்படாத குடும்பத் தலைவர். அரசியலில், ஆன்மீகத்தில், விஞ்ஞானத்தில், மெஞ்ஞானத்தில், குடும்பவியலில் ஒழுக்க நெறிமுறைகள் என்று எல்லாவற்றிலும் நின்று கடந்து சாதித்து வாழ்ந்தவர்கள் இந்த தரணியில் உள்ள தனித்துவம் மிக்க தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அவர்களது புகழை மனித நாவுகளினால் புகழ்வதை விட படைத்த ரப்பிடம் கேட்டால் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அதாவது அகிலத்தாருக்கெல்லாம் அற்கொடை என்று புகழ்ந்து கூறுகிறான். அந்த புகழ்கேற்ற முறையில் அனைத்து உயிர்களிடமும் ரஹ்மத்தாக இருந்தார்கள் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலும் மலக்குமார்கள் புகழ்ந்தார்கள், எல்லா நபிமார்களும் புகழ்ந்தார்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்தார்கள். உடன்பட்டவர்கள் எல்லாம் புகழ்வது பெரிய விஷயம் அல்ல, ஆனால் முரண்பட்டவர்கள் எல்லாம் எதிரிகள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்தார்கள். நபி பட்டம் பெறுவதற்கு முன்பாகவே அல் அமீன், அஸ்-சாதிக், அவர் நேர்மையாளர், அவர் உண்மையாளர் என்றெல்லாம் புகழ்ந்து தள்ளினார்கள். அதை விட ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? இந்த உலகத்திலே எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் எந்த தலைவரின் வாழ்க்கை வரலாறும் உலகத்தில் முழுமை பெற்றது கிடையாது. ஒரு தலைவரின் வாழ்க்கை வரலாறு உலகத்திலே முழுமை பெற்றது என்று சொன்னால் அது எம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு மட்டும்தான் இவ்வுலகத்தில் முழுமை பெற்றிருக்கிறது. அவர்களது இந்த மங்கா புகழுக்கு காரணம் என்னவென்றால் 200 கோடி மக்களின் வாழ்க்கையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். எம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்ணுவது போல் உண்ணுவது, அவர்கள் உடுத்துவது போல், அவர்கள் உறங்குவது போல், அவர்கள் பேசுவது போல், ஏன் அவர்கள் பழகுவது போல் என்று எல்லாவற்றிலும் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்தார்கள் என்று பின்பற்றுவார்கள். ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் அல்ல, 200 கோடி பேர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழிகாட்டியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வரலாறுகளிலே இருப்பவர்கள் நிலைப்பது கடினம், வாழ்க்கையாக இருப்பவர்கள் சரித்திரத்திலிருந்து நீக்குவது கடினம். அப்படிப்பட்ட சரித்திரத்திற்கு சொந்தக்காரர் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால்தான் உலக பிரசித்தி பெற்ற 100 உலகின் போக்கை மாற்றியமைத்த ஆளுமைகள் நிறைந்த 100 பேர் என்கின்ற நூலில் முதலிடம் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து அதன் காரணத்தையும் அந்த நூலின் ஆசிரியர் குறிப்பிடுகிறார். அந்த ஒற்றை மனிதரால் தான் கடந்த கால வரலாறு மாறியது, எதிர்கால வரலாறு மாறியது. இப்படி முக்காலத்திற்கும் ஆளுமை செலுத்தக்கூடிய மனிதரை வரலாறு கண்டதும் இல்லை, இனி காண போவதும் இல்லை. மண் உலகம் போற்றும் எங்கள் மாநபியின் மானுட சமுதாயம் இந்த மண்ணில் வாழும் காலம் வரை மட்டுமல்ல, மரணித்து மறுமை சென்றாலும் தொடரும். ஆம், எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாதம் சுவனத்தில் அடியெடுத்து வைக்காத வரை எந்த முஸ்லிமும், எந்த வலியும், எந்த முத்தக்கியும், எந்த சித்தக்கியும், எந்த சாபியும், ஏன் எந்த நபியும் சுவனம் செல்ல முடியாது என்பது இறைவன் விதித்த விதி.
ஆகிய அன்பிற்குரியவர்களே, தொட முடியாத தூரத்தில் இருக்கக்கூடிய நம் தாஹா நபியின் புகழை உலகம் உள்ள நாள் வரைக்கும் பேசினாலும் முடிவுரை எழுத முடியாத முழுமை பெற்ற மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகம் புகழும் உத்தம தூதர் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபாத்தும் மன்றாட்டமும் இம்மையிலும் மறுமையிலும் கிடைக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஹ்வானா வனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.